ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, தைப்பூச நாளன்று நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். இந்த விஷயங்களை செய்ய மறந்துடாதீங்க. விரதம் இருக்க போறீங்கன்னா தவறாமல் இந்த விஷயங்களை கடைபிடிங்க. விரதம் இல்லாதவர்கள் கூட இதை அன்றைய தினம் செய்தால் முருகப்பெருமானுடைய அருளாசி பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். பதிவை கடைசி வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு முக்கியமான விஷயத்தையும் நான் இந்த பதிவில் சொல்ல போறேன். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளும் பூச நட்சத்திரமும் சேர்ந்த நாளைத்தான் நம்ம தைப்பூச பெருவிழாவாக கொண்டாடுவோம். முருக பக்தர்களால் கொண்டாடப்படுகின்ற அற்புதமான ஒரு விழான்னு சொல்லலாம். தைப்பூசம் அன்னைக்கு விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்தால் எப்படியாகப்பட்ட துன்பமாக இருந்தாலும் சரி அது தீரும், வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரி அது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்றது சொல்லலாம். முருகப்பெருமானுக்குரிய உன்னதமான விரதங்கள்ல ஒன்றுதான் இந்த தைப்பூச விரதம். முருகப்பெருமான் வழிபாட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சக்தி வாய்ந்தது, சீக்கிரமாக பலன் தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம் இந்த வழிபாட்டு முறை. அன்றைய தினம் வேல் வழிபாடு தவறாமல் பண்ணணும். அப்படியாகப்பட்ட சக்தி வேலை அன்னை பராசக்தியிடமிருந்து முருகப்பெருமான் பெற்ற தினம்தான் தைப்பூசம். தைப்பூசத்தன்னைக்கு தான் முருகப்பெருமான் சக்தி தேவியிடம் சக்தி வேலை வாங்கினார். முருகன் வேறு வேல் வேறு கிடையாது. அதே போலத்தான் முருகப்பெருமானின் திருக்கரத்தில் இருக்கக்கூடிய வேல் வெறும் ஆயுதம் கிடையாது, அது சிவசக்தி சொரூபம். சூரனுடன் போர் புரிவதற்காக முருகப்பெருமான் புறப்பட்ட போது தன்னுடைய மொத்த சக்திகளையும் திரட்டி சிவபெருமான் உருவாக்கியதுதான் வேல். அந்த வேலுக்கு முழு சக்தியும் கிடைக்க வேண்டும்ன்றதுக்காக, அது காக்கும் சக்தியாக எப்பொழுதும் நிலைத்திருக்கணும் அப்படின்றதுக்காக அன்னை பராசக்தியிடம் கொடுத்து அவரது கைகளால் முருகனிடம் சிவபெருமான் கொடுக்க சொன்ன தினமே தைப்பூச திருநாள் சொல்லலாம். முருகனுடைய அருளை வேண்டி தைப்பூசம் விரதம் இருக்கிறவங்க சில முக்கியமான விஷயங்களை கடைபிடிப்பீங்க. சில பேர் 48 நாட்கள் விரதம் இருந்திருப்பீங்க, சில பேர் 21 நாட்கள், 7 நாட்கள் அப்படின்னு நீங்க எத்தனை நாள் விரதம் இருந்தாலும் சரி, தைப்பூசத்தன்றைக்கு மட்டுமாவது ஒரு நாள் விரதம் இருந்து முருகனை வழிபாடு பண்ணுங்க. பூர்வ ஜென்ம புண்ணியம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா தைப்பூசம் அன்னைக்கு விரதம் இருங்க. சஷ்டி விரதம் எல்லோரும் இருப்பீங்கல்ல, அதே மாதிரி தான் தைப்பூசம் அன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருங்க. அதனால தைப்பூசம் விரதம் இருக்கும் பொழுது என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்கணும் அப்படின்றத நான் சொல்றேன். முக்கியமா இந்த தினத்துல நம்ம என்னென்ன விஷயங்களை செய்தால் நன்றாக இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அந்த விஷயங்களை நம்ம செய்தால், அதாவது தவறு எதுவும் இல்லாமல் சரியாக செய்தால் நமக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். அதை பற்றி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த பதிவில் சொல்ல போறேன். சில என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். தை மாதத்துல வளர்பிறையில பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வருது அப்படின்னு சொன்னேன். அது வருகின்ற பிப்ரவரி 1ஆம் தேதி வருகின்றது. அன்று காலை 4 மணிக்கு 41 மணிக்கு துவங்கி பிப்ரவரி 2ஆம் தேதி காலை 4 மணி 43 நிமிடம் வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்கு.
அதே மாதிரி அன்றைய தினம் அதிகாலை 1:54 துவங்கி பிப்ரவரி 2ஆம் தேதி அதிகாலை 1 மணி 1 மணி வரைக்கும் பூச நட்சத்திரம் இருக்கு. பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு நாள் முழுவதும் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இருக்கிறதுனால அன்று முழுவதுமே தைப்பூச வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். அன்றைய தினம் அதிகாலை வேளையிலேயே எழுந்து குளித்துட்டு முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து விட்டு விரதத்தை நீங்க துவங்க ஆரம்பிக்கலாம். முடிந்த வரைக்கும் முருகனுடைய திருநாமங்களை சொல்லியபடி இருங்க. முருகப்பெருமானுடைய சிந்தனையோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டில் முருகனுடைய படம், முருகனுடைய சிலை, வேல் இது எல்லாம் இருந்தால் அதற்கு சந்தனம், குங்குமம் வைத்து மலர்கள் வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. முடிந்தால் வேலிற்கு அபிஷேகம் செய்யணும். முருகப்பெருமானுக்கு உகந்த மலர்களான செவ்வரளி, செவ்வந்தி, துளசி, முக்கியமாக சிவப்பு நிற மலர்கள் வைத்து வழிபாடு பண்ணுங்க. நெய்வேத்தியமாக தேன், தினைமாவு, தயிர் சாதம் இது எல்லாமே வைத்து வழிபாடு பண்ணலாம். இப்படி எல்லாமே நீங்கள் வழிபாடு செய்துட்டு நீங்கள் முக்கியமாக ஏதாவது ஒரு உணவு நான் எடுத்துக்கணுமா அப்படின்னா பால் பழம் சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை எடுத்துக்கலாம். பால் பழம் சாப்பிடாம கூட நான் இருப்பேம்மா அப்படின்னா வெறும் தண்ணீர் மட்டும் நீங்கள் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். சரி, அப்படி தைப்பூச விரதம் இருக்கிறவங்க கடைபிடிக்க வேண்டியவை என்னென்ன அப்படின்றத நான் சொல்கிறேன், குறித்து வச்சுக்கோங்க. விரதம் இருக்கிறவங்க சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்துக்கோங்க. தலைக்கு குளிச்சிருக்கணும் அன்னைக்கு. முதல்ல குலதெய்வத்திற்கு ஒரு அகல் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுங்க. விநாயகரை மனசுல நினைச்சுக்கோங்க. முடிந்தால் மஞ்சளில் விநாயகரை பிடிச்சு வச்சுக்கோங்க. காலையில நல்ல நேரத்துல முருகனுக்கு பூக்களை வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. மாலை நேரத்துல ஷட்கோண kolam போட்டு 6 நெய் தீபம் ஏற்றி வைத்து விட்டு பூஜை அறையில வழிபாடு பண்ணுங்க. காலையிலையும் நீங்கள் ஷட்கோணம் போடலாம். அப்படி இல்லைமானா நீங்கள் மாலை நேரத்தில் தான் பூஜை பண்ண போறீங்கன்னா மாலை நேரத்துலையும் ஷட்கோணம் போட்டுக்கலாம். ஷட்கோண kolam போட்டு ஓம் சரவண பவ பிரணவ மந்திரத்தை எழுதி வழிபாடு பண்ணுங்க. வேல் இருந்தால் பால், பன்னீர், சந்தனம், இளநீர், தண்ணீர் இதெல்லாம் கொண்டு அபிஷேகம் செய்யுங்க. ஓம் சரவண பவாய நமக 108 முறை சொல்லி சிவப்பு நிற மலர்களால் முருகனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. தேன், தினைமாவு, சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், தேங்காய் பழம், வெற்றிலைப்பாக்கு இதில் ஏதாவது ஒன்று ஆராதனை பண்ணுங்க. முடிந்த வரைக்கும் தீப தூபம் காட்டி வழிபாடு பண்ணுங்க. வேல்மாறல், வேல் விருத்தம் படிப்பது ரொம்ப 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 விசேஷமானது. முருகன் கோவிலுக்கு பால் அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுங்க. ஆனால் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பால் குடம் எடுத்துகிட்டு போகும்போது செருப்பு அணியாமல் தான் போகணும். முழு உபவாசம் இருக்கிறவங்க பூஜை முடிகிற வரைக்கும் உணவை தவிர்த்துக்கோங்க. உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து இந்த உணவு தவிர்த்துக்கிறத நீங்கள் எடுத்துக்கணும். கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள் உபவாசம் இருக்க வேண்டாம். உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து பண்ணுங்க. தண்ணீர் மட்டும் எடுத்துக்கொண்டு ஒரு நாள் முழுவதும் விரதம் இருக்கலாம். சமைக்காத உணவு, உப்பில்லாத எளிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கலாம். சாத்வீக உணவுகளை எடுத்துக்கலாம். இதில் எந்த விரதம் நீங்கள் இருந்தாலும் தண்ணீர் கட்டாயமாக குடிக்கணும். தண்ணீர் குடிக்காமல் நான் விரதம் இருக்கிறேன்னு தயவு செஞ்சு இருக்காதீங்க.
மாலை நீங்கள் அணிந்திருந்தீங்கன்னா, மாலை போட்டிருந்தாலும் சரி, அது அணியாமல் இருந்தாலும் சரி, நீங்கள் விரதம் இருக்கலாம். மாலை அணிந்தால்தான் நான் விரதம் இருக்கணுமா அப்படின்ற கட்டாயம்லாம் கிடையாது. நீங்கள் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபாடு பண்ணுங்க. யாராவது ஒருவருக்காவது அன்னதானம் கொடுங்க. ஏதாவது ஒரு ஜீவராசிகளுக்கு உணவு கொடுக்கணும். தைப்பூசம் அன்னைக்கு அருகில் இருக்கின்ற கோவிலுக்கு சென்று நீங்கள் முருகப்பெருமானை அன்றைய தினம் வழிபாடு பண்ணுங்க. காவடி, பாத யாத்திரை, பால்குடம், அலகு குத்துதல், இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் தைப்பூச விரத நாள் அன்னைக்கு நடக்கும். தவறாமல் கலந்துக்கோங்க. கோவிலுக்கு போக முடியாதவங்க மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே வீட்டில் முருகன் படத்திற்கு முன்பாக படையல் போட்டு வழிபாடு செய்கின்ற பழக்கம் இருந்தால் அந்த வழிபாட்டு முறையை நீங்கள் பண்ணுங்க. இல்லைம்மா நான் படையெல்லாம் போடலம்மா, நான் அப்படியே ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்து வழிபாடு பண்ணுறேன் அப்படின்னா அதையும் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இப்படி நீங்கள் வழிபாடு செய்து முருகப்பெருமானுடைய நாமங்களை சொல்லி வழிபாடு பண்ணும் பொழுது சீக்கிரமாக திருமணம் தடை இருந்தால் விலகும். திருமணத்திற்காக காத்து கொண்டிருந்தால் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் பெறும், நோய்கள் நீங்கும், குடும்பத்தில் பிரச்சனைன்றதே இருக்காது. மனதார முருகனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தைப்பூச விரதம் இருந்து வழிபாடு செய்தாலும் சரி, விரதம் இல்லாமல் வழிபாடும் செய்தாலும் சரி, நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது கோவிலுக்கு போயிட்டோ இல்லை வீட்டில் இருந்தோ வழிபாடு பண்ணுங்க. ஆனால் முருகனை மனதார நினைத்து சரவணபவ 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 இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. அற்புதமான ஒரு மருந்து அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த மந்திரம். இதை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. முருகனே உங்களை தேடி வருவார். வேலும் மயிலும் துணை. வாழ்க வளமுடன். ஓம் சரவணபவ. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.